ஆனந்தா, நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல ஆனந்த கண்ணீரை தான் நான் எப்பவும் பார்க்கணும்.
உலக பிரசித்தி பெற்ற வசனம் இது அல்ல. திரைப்படம் பாசமலர் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? இந்த வசனத்தை எழுதியது யார் என்று சிலர் அறிந்திருக்கலாம், பலருக்கு அறியாமல் போயிருந்திருக்கலாம். இந்த வசனம் மட்டுமல்ல, சற்றேறக்குறைய ஆயிரக்கணக்கான படங்களுக்கு இம்மாதிரியான சிறப்பான வசனங்கள் எழுதி, சொல்லப்போனால் இவர் எழுதிய வசனங்களுக்காகவே அந்த படங்கள் ஓடியிருக்கின்றன. அப்படி ஒரு வசனகர்த்தாவைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம் நேயர்களே. யார் அவர்? அவர் எழுதிய மற்றும் சில வசனங்களை எல்லாம் பார்ப்போம்.
சண்டே ஈவினிங்ல பீச்ல போய் பிச்சைக்காரனை காதலிச்சு மண்டே மார்னிங்ல வந்து அவனை கட்டி கொடுன்னு என்கிட்ட சொல்றேன். எனக்கு கோவம் தான் என்ன தெரியுமா?
சக்கை போடு போட்ட படம் தாய் சொல்லை தட்டாதே, MGR Saroja Devi, MR Radha போன்றோர் நடித்த திரைப்படம் இது. இந்த திரைப்படத்தில் MR Radha பேசும் வசனங்களுக்கு திரையரங்குகளில் விசில் சத்தம் காதை கிழித்தன என்பார்கள். காரணம், இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அந்த சிறப்பு மிக்க வசனங்கள். இன்னும் நிறைய வசனங்களை நாம் பார்க்க போகின்றோம். இவர் ஒரு வசனகர்த்தா மட்டுமல்ல, மிகச்சிறந்த ஒரு கதாசிரியர், கதை திரைக்கதை புனைவதில் வல்லவர். அவர் வேறு யாரும் அல்ல நேயர்களே, நம் அனைவருக்கும் மிகவும் பரிச்சயமான தமிழ் சினிமாவில் கொடிக்கட்டி பறந்த திருவாரூரை பிறப்பிடமாக கொண்ட திரு ஆரூர் தாஸ் அவர்களை பற்றித்தான் நான் இந்த வீடியோவில் காணப்போகின்ற நேயர்களே. ஸ்கிப் செய்யாது இந்த வீடியோவை கடைசி வரை காணுங்கள். ஆரூர் தாஸ் அவர்கள் பிறந்தது 1931 என்று குறிப்பு சொல்கின்றது. இவர் பிறந்தது நாகப்பட்டினம் மாவட்டம். அந்த காலத்தில் திருவாரூரில் பிறந்தவர். திருவாரூர் தான் இவருக்கு சொந்த ஊர். தாஸ் அவர்கள் படித்தது வளர்ந்தது எல்லாமே திருவாரூரில் தான். திருவாரூரில் உள்ள அரசு பள்ளிக்கூடத்தில் தான் தன்னுடைய ஆரம்ப கல்வியை பயின்றிருக்கின்றார் ஆரூர் தாஸ். நிறைய புத்தகங்கள் படிப்பாராம். சிறு வயதிலிருந்தே அவருக்கு கதை எழுதும் ஆர்வம் உண்டு என கூறப்படுகிறது. ஆரூர் தாஸ் அவர்களுடைய இயற்பெயர் இயேசுதாஸ். தந்தையின் பெயர் சந்தியாகோ, அன்னையின் பெயர் ஆரோக்கியமேரி. ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான் ஆரூர் தாஸ். சினிமாவிற்காக தன்னுடைய பெயரை ஆரூர் தாஸ் என்று மாற்றி வைத்துக் கொண்டார். தாஸ் என்று அழைப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஒன்று, இவருடைய பெயர் இயேசுதாஸ், அது ஒன்று. மற்றொன்று, தஞ்சை ராமையா தாஸ் என்ற ஒரு கதை வித்வான் ஒருத்தர் இருந்தார். அவரிடம் பாடம் பயின்றவர் தான் ஆரூர் தாஸ். சோ தன்னுடைய ஆசான் பெயரை கடைசியில் வர வேண்டும் என்பதற்காக வைத்துக் கொண்டதுதான் ஆரூர் தாஸ் என கூறப்படுகிறது. தஞ்சை ராமையா தாஸ் அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம், டிரெக்ஷன் அனைத்து துறைகளிலும் அவர் வல்லுனர். அவரிடம் இருந்து பாடம் பயின்று கொண்டார். தஞ்சை ராமையா தாஸ் அவர்களிடம் இவர் ஒரு மாணவனாக இருந்த காலத்திலேயே, அது உதவியாளராக இருந்த காலத்திலேயே சில படங்களுக்கு கதை வசனம் எழுதியிருக்கின்றார் ஆரூர் தாஸ். இவருடைய முதல் படம் எது என்று சொல்ல போனால்,
மாடப்புறா பாடும் அதுவும் பாடுதம்மா.
திரைப்படம் நாட்டிய தாரா 1955இல் வெளிவந்த திரைப்படம் இது. தஞ்சை ராமையாதாஸ் அவர்கள் தான் திரைக்கதை வசனம் எழுதியிருப்பார்கள் இந்த படத்திற்கு. ஜி ராமநாதனின் இசையில் கண்டசாலா பாடிக்கொண்டிருக்கிறார் பாருங்கள், அவர்தான் கதை எழுதியிருப்பார் இந்த திரைப்படத்திற்கு. ஆரூர் தாஸ் அவர்கள் இந்த படத்தில் உதவி வசனகர்த்தாவாக இடம்பெற்றிருந்தாலும் திரைப்படத்தின் அனைத்து வசனங்களையும் ஆரூர் தாஸ் தான் எழுதியதாக கூறப்படுகிறது. என் டி ராமாராவ், அஞ்சலி தேவி, தேவிகா போன்றோர் நடித்த இந்த திரைப்படம் அதிக நாட்கள் ஓடிய திரைப்படமாம் அந்த காலத்தில் இது.
மாதப்புறா பாடுதம்மா.
நாட்டியதாரா திரைப்படத்தில் வசனகர்த்தா உதவி வசனகர்த்தாவாக தன்னுடைய பணியை துவங்கிய ஆரூர் தாஸ் ஒரு முழு பரிணாம திரைக்கதை வசனம் எழுதிய முதல் படம் எதுவென்றால் சத்யவான் சாவித்திரி தான். 1957இல் வெளிவந்த திரைப்படம் இது. நாகேஸ்வரராவ், ரங்காராவ், நாகையா இவர்களெல்லாம் நடித்த படம். இவர்களுக்கெல்லாம் சம்பளம் அதிகம் அந்த காலத்தில். தெலுங்கிலிருந்து தமிழுக்கு மொழியாக்கம் செய்யப்பட்ட திரைப்படம் இது. தெலுங்கில் இந்த திரைப்படத்தினுடைய பெயர் சதி சாவித்திரி. ஆரூர் தாஸ் அவர்களின் முதல் திரைப்படமே ஓஹோ என்று ஓடியது. இவர் எழுதிய அந்த உரையாடல்களில் தஞ்சை ராமையாதாஸின் சாயல் இருக்குமாம். மிக வெற்றி பெற்ற திரைப்படம் இது.
தேவி சாவித்ரி.
ஆரூர் தாஸ் அவர்களின் டெபியூட் டயலாக் இதுதான். ரங்காராவ் தான் முதன் முதலில் அவருடைய வசனத்தை பேசினார் என சொல்லப்படுகிறது.
நமஸ்காரம் நமஸ்காரம் தாயே.
ஆரூர் தாஸ் அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதிய திரைப்படங்கள் ஏராளமானவை என்றாலும் கூட ஒரு சில குறிப்பிட்ட படங்களைத்தான் நாம் இங்கு காணப்போகின்றோம் நேயர்களே. முக்கியமான படங்கள் இங்கு இடம்பெறும்.
அஸ்வபதி, உன் தபோசக்திக்கு மெச்சினேன். என்ன வரம் வேண்டும் கேள்.
வாழ வைத்த தெய்வம் என்கின்ற ஒரு படம் ஜெமினி கணேசன் நடித்து 1959இல் வெளியான திரைப்படம் இது. சாண்டோ சின்னப்பாதேவரின் படம் இது. அவருடைய சகோதரர் ஏ திருமுகம் தான் டைரக்ஷன் இந்த படத்திற்கு. ஆரூர் தாஸ் அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதிய முதல் தமிழ் படமே இதுதான் என்பார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் இதுவரை எழுதிய படங்கள் எல்லாம் மொழியாக்கம் செய்யப்பட்டவை. இதுதான் முதல் தமிழ் படம். ஆரூர் தாஸ் கதை, திரைக்கதை, வசனம் எழுதிய படம் இது. இந்த படத்திலிருந்து தான் ஆரூர் தாஸ் அவர்கள் தேவர் பிலிம்ஸுக்கு ஒப்பந்தம் செய்யப்படுகிறார். அனைத்து தேவர் பிலிம்ஸ் திரைப்படங்களுக்கும் அவர்தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதினார். தஞ்சை ராமையாதாஸ் அவர்களிடம் பயிற்சி பெற்றவர் ஆரூர் தாஸ் என்றவுடன் உடனே சம்மதித்து விட்டாராம் தேவர். ஆரூர் தாஸ் அவர்களிடம் உள்ள ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால் தேவைக்கேற்ப வசனங்கள் எழுதுவது. அதாவது புராண படங்களாக இருந்தாலும் சரி, அதுபோல குடும்ப பாங்கான, அதாவது சோசியல் அஃபேர் நிறைந்த படங்களாக இருந்தாலும் சரி, அதற்கேற்றவாறு வசனங்கள் எழுதுவாராம் ஆரூர் தாஸ். அதுபோல இன்னொரு முக்கியமான ஒரு சமாச்சாரம் என்னவென்றால் ஆரூர் தாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய சம்பளம் ஒரு தொகையாக கொடுக்கப்பட்டது இந்த படத்திலிருந்து தான்.
ஓ நடிப்ப பாக்குறதுக்கு நான் இல்ல ஆளு.
அதை விழுந்து கிடக்கான் பாரு, அவங்ககிட்ட போய் நடிச்சுக்கோ. அப்பா,
மிக இயல்பான வசனங்களை தமிழ் திரைத்துறையில் புகுத்திய பெருமை ஆரூர் தாஸையை சாரும் என்கின்றார்கள்.
கோபத்துக்கு ஒரு எல்லை உண்டு. டேய், அந்த எல்லையை மீறி குமரி போயிருக்கிறேன்டா. மரியாதையா வந்து பாரு.
தேவர் பிலிம்ஸின் படம் இந்த படம் மிகுந்த பெரிய அளவில் போகவில்லை என்றாலும் கூட ஆரூர் தாஸ் எழுதிய கதை, திரைக்கதை, வசனம் அனைத்திற்கும் ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. வாழ வைத்த தெய்வம் என்கின்ற படத்தை தொடர்ந்து அடுத்து அவர் என்ன படத்திற்கு கதை வசனம் எழுதுகின்றார் என்றால் நள தமயந்தி என்கின்ற ஒரு படம். இது தெலுங்கிலிருந்து தமிழ் மொழிக்கு மொழிமாற்றம் செய்யப்பட்ட படம். இது அதாவது டப்பிங் அல்ல, ரீமேக் தான். தெலுங்குக்காரர் கெம்பராஜ் என்பவர் இயக்கிய படம். அவர் நடித்திருப்பார் அந்த படத்தில். பானுமதி நடித்திருப்பார். தமிழ் மொழியில் மிக பெரிதாக ஓடவில்லை இந்த படம், மிக பெரிதாக போகவில்லை. அடுத்து என்ன படத்திற்கு அவர் கதை வசனம் எழுதினார் ஆரூர் தாஸ் என்று பார்த்தால் உத்தமி பெற்ற ரத்தினம் என்கின்ற ஒரு படம். MA. திருமுகம் தான் அது டைரக்ஷன். அது சந்தோஷ் சின்னப்பா தேவர் படம் தான் அது.
திருடி திங்கிறதுல உள்ள ருசி மாதிரி தெரியாமலா பூனை பாலை திருடி குடிக்குது.
மிக இயல்பாக வசனம் எழுதியிருப்பார் ஆரூர் தாஸ் இந்த திரைப்படத்தில்.
பொம்பளைங்க புருஷன் பையிலிருந்து பணத்தை திருடி பதுக்குறாங்க. இது என்ன?
60இல் வந்த திரைப்படம் இது. கே பாலாஜி, மாலினி, குலதெய்வம் ராஜகோபால் அசத்தி இருப்பார் இந்த படத்தில்.
சமீபத்தில் இருந்தானே அவன் பிருத்திவிராஜிய திருடித்தான் கொண்டு போனான்.
மனோரமா கூட நடித்திருப்பார்.
மூளைய செலவுக்கு போடு.
உத்தமி பெற்ற ரத்தினம் என்பதுதான் அந்த படம். அந்த படத்தை தொடர்ந்து அவருக்கு ஆரூர் தாஸ் அவர்களுக்கு மிக பிரபலமான படத்திற்கு கதை, திரைக்கதை வசனம் எழுதுவதற்கு அழைப்பு வருகின்றது. அது என்ன படம் என்றால் இன்றும் கூட தமிழ் திரையுலகில் ஒரு காப்பியமாக கருதப்படும் ஒரு திரைப்படம் இது, பாசமலர். இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய அத்துணை பேருக்கும் புகழை தேடித்தந்த திரைப்படம் இது. குறிப்பாக ஆரூர் தாஸ் அவர்களுக்கு பெருமை தேடித்தந்த இந்த திரைப்படத்தில் வசனங்கள் முழுக்க முழுக்க நன்றாக இருக்கும். இருப்பினும் ஒரு ஐக்கோனாக பாசமலர் என்றாலே இந்த வசனம்தான் அனைவரின் ஞாபகத்திற்கும் வரும் உரையாடல்.
ஆனந்தா, நான் என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல ஆனந்த கண்ணீரை தான் நான் எப்பவும் பார்க்கணும்.
ஆரூர் தாஸ் எழுதிய இந்த ஒரு சாதாரண உரையாடல் பெரும் காப்பியங்களில் வரும் உரையாடல் போல் மாறிப்போனது என்பதுதான் உண்மை.
அது என்னுடைய கடமை, நீ கவலைப்படாத.
நன்றி ஆனந்தா, மிக்க நன்றி.
ஆரூர் தாஸ் அவர்கள் மிக பிரபலமானது இந்த திரைப்படத்திற்கு கதை, திரைக்கதை வசனம் எழுதிய பிறகுதான் என்று கூறுகிறது பழைய சினிமா பத்திரிகைகள்.
அம்மா, மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடூழி வாழணும் தாயே.
நேயர்களே, பிரபல கதை திரைக்கதை வசனகர்த்தா ஆரூர் தாஸ் அவர்களின் குறிப்புகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேயர்களே, அடுத்து அவர் என்ன திரைப்படத்திற்கு கதை திரைக்கதை வசனம் எழுதினார் என்பதை பார்ப்போம். சற்று பொறுத்திருங்கள். கொங்கு நாட்டு தங்கம் என்கின்ற ஒரு படம் M R Radha, C L Anandan நடித்த 1961 வந்த படம் இது. தேவர் பிலிம்ஸ் தான், அதே திருமுகம் டைரக்ட் செய்த படம் இது. ஆரூர் தாஸ் என்று விளம்பர பலகை வைக்கும் அளவிற்கு முன்னேறிவிட்டார் ஆரூர் தாஸ் என்று சொல்லலாம். இந்த படத்தில் மிக சிறப்பாக வசனம் எழுதியிருப்பார். படத்திற்கு பிறகு அதே ஆண்டு வெளிவந்த படம் தான் தாய் சொல்லை தட்டாதே. MG Ramachandran, MR Radha எல்லோரும் நடித்த படம். மிக சிறப்பாக ஓடிய படம். இதில் உள்ள வசனங்கள், எம் ஆர் ராதா பேசும் வசனங்களுக்கு மிகுந்த வரவேற்பு கிடைத்தது ரசிகர்களிடமிருந்து என்பதெல்லாம் சினிமா வட்டாரத்தினுடைய செய்தி. அது ஒரு புறம். எம்ஜிஆர் சரோஜா தேவி இருவருக்கும் இடையேயான உரையாடலை கவனியுங்கள்.
நீங்களா?
மன்னிக்கணும், நான் தான் உங்களை தூக்கிட்டு வந்தேன்.
சரோஜா தேவியினுடைய அந்த வாய்ஸ் மாடுலேஷன் மிக பிரமாதமாக இருக்கும். வசனங்களும் ரொம்ப அழுத்தம் திருத்தமான வசனங்கள்.
நீங்க இந்த இடத்துக்கு எப்படி வந்தீங்களா?
அற்புதமான நடிகை சரோஜா தேவி. அடுத்து எம்ஜிஆர் இதில் ஒரு பஞ்ச் டயலாக் ஒன்று உதிர்த்திருப்பார், அது கவனிங்களேன்.
நான் எந்த இடத்துக்கு எப்படி வருவேன் எப்படி போவேன்னு சொல்லவே முடியாது.
அப்படின்னா
இந்த உரையாடல் எங்கேயோ கேட்டது போல் உள்ளது அல்ல? ஆக இந்த வசனத்தை எம்ஜிஆர் 1961 தாய்ச்சொல்லை தட்டாதே என்கின்ற படத்தில் பேசிவிட்டார் என்பதுதான் ஒரு செய்தி.
உங்க அப்பா யாரு?
பேங்கர் பாண்டித்துரை.
அப்படியா?
அந்த பேங்கர் பாண்டித்துரை யார் தெரியுமா? இதோ வந்து விட்டார் பாருங்கள்.
யாரும் சொல்லல, நான் சொல்றேன். நான் சொன்னபடி நடக்க வேண்டியது உன்னுடைய கடமை.
தாய் சொல்லை தட்டாதே என்கின்ற இந்த அற்புதமான படத்திற்கு கதை வசனம் எழுதிய ஆரூர் தாஸ் அவர்கள் அடுத்து என்ன படத்திற்கு கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் எழுத்துத்துறையில் இவர் சாதித்த இவருடைய சாதனை அளப்பரியது என்கின்றார்கள். காரணம், 1954 நாட்டியதாரா என்கின்ற படத்தில் திரைக்கதை வசனம் எழுத ஆரம்பித்தவர் தெனாலிராமன் 2014 வந்த படம். அந்த படம் வரை 60 ஆண்டு காலம் தொடர்ந்து அவர் எழுத்துத்துறையில் இருந்திருக்கின்றார் என்பது மிகப்பெரிய சாதனை என்கின்றது சினிமா வட்டாரம். மற்றொரு முக்கிய செய்தி என்னவென்றால், 1962க்கு பிறகு சிவாஜி கணேசன் மற்றும் எம் ஜி ராமச்சந்திரன் படங்களுக்கு அதிக எண்ணிக்கையில் உள்ள படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியவர் ஆரூர் தாஸ் மட்டுமே. தாய் சொல்லை தட்டாதே என்கின்ற படத்திற்கு பிறகு 1962 எம் ஜி ராமச்சந்திரன் நடித்த குடும்பத் தலைவன், பிறகு சிவாஜி கணேசன் நடித்த பார்த்தால் பசி தீரும் படித்தால் மட்டும் போதுமா, எம்ஜிஆர் நடித்த தாயை காத்த தனையன், சிவாஜி கணேசன் நடித்த அன்னை இல்லம், MGR நடித்து 1963 வெளிவந்த நீதிக்கு பின் பாசம் மிக அற்புதமான படம் இது. சிவாஜி கணேசன் நடித்து வெற்றி நடைபோற்ற பார்மகளை பார், பெற்றார்தான் பிள்ளையா, தாலி பாக்கியம், தனிப்பிறவி என்று எண்ணிலடங்கா படங்கள். MGR Sivaji Ganesan நடித்த படங்கள் மட்டுமல்ல, SSR நடித்த படங்கள், அதுபோல ஜெய்சங்கர் நடித்த படங்கள், சிவகுமார் நடித்த படங்கள், அது மட்டும் அல்லாத டப்பிங், அதாவது தெலுங்கு மொழியிலிருந்து டப்பிங் செய்யப்பட்ட ஒன்று புயலானது விஜயசாந்தி நடித்த படம் மிக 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 அதிகமான வசூலை தேடி தந்த படம் தமிழில். இது வசனம் மிக அருமையான வசனம் இது. தெலுங்கில் இருந்த வசனத்தை விட இவர் தமிழில் தமிழுக்காக தமிழ் கல்ச்சருக்காக ஒரு வசனங்களை மாற்றி எழுதினார். அதுபோல இதுதான்டா போலீஸ், எவனா இருந்தா எவன் எனக்கென்ன என்கின்ற இந்த டப்பிங் திரைப்படங்களுக்கு இவர் எழுதிய வசனங்கள் மிக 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 பெரிய ஒரு பெயரை தேடி தந்தது ஆரூர் தாஸ் அவர்களுக்கு. அதுபோல ஆரூர் தாஸ் அவர்களுக்கு முத்தாய்ப்பான படம் என்னவென்றால் 1984 வெளிவந்த கே விஜயன் டைரக்ட் செய்து பாலாஜியின் படம் அது. விதி என்கின்ற படத்தை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த படத்தில் வரும் வசனங்கள் அனைத்தும் வசன கர்த்தாக்களுக்கே ஒரு டிக்ஷனரியாக அமைந்தது.
காதல் என்னும் கண்ணி வைத்தால் கண்ட இடங்களுக்கு கூட்டிச் சென்றால் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கல்யாண பேச்சை எடுத்திருக்கிறாள். ஆனால் ராஜா
மிக நீண்ட வசனம். இதில் வேடிக்கை என்னவென்றால் இந்த படத்திற்கு வசனம் எழுதுவதற்கு ஆரூர் தாஸ் எடுத்துக்கொண்ட நேரம் மிகவும் குறைவு.
அது சம்பந்தமாக வாயை திறக்கவே இல்லை என்பது வாதியின் வாக்குமூலத்திலிருந்து நன்றாக புரிகிறது.
60களில் எழுத்து நடையில் இருந்த வசனங்களை பேச்சு நடைக்கு கொண்டு வந்தது ஆரூர் தாஸ் அவர்கள்தான். வினோதம் என்னவென்றால் இந்த திரைப்படத்தில் வசனங்கள் அனைத்தும் வெரி ஃபார்மலாக இருக்கும், லிட்ரேட் ஸ்ட்ரக்சராக இருக்கும். வசனங்களை எழுத ஆரம்பித்த பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது எனக்கு. பிறகு குறுகிய நேரத்திற்குள் இதை எழுதி முடித்து விட்டேன் என்கின்றார் ஆரூர் தாஸ்.
Your honour, இப்பொழுதுதான் என் வாதத்தின் முக்கியமான பகுதிக்கே நான் வருகிறேன்.
இந்த படத்தை தயாரித்தவர் கே பாலாஜி என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும், சுஜாதா சினி ஆர்ட்ஸ் என்ற பெயரில். இந்த திரைப்படத்தின் வசனங்களை பார்த்து அசந்து போன பாலாஜி ஆரூர் தாஸ் அவர்களுக்கு 2 மடங்கு சம்பளம் கொடுத்தாராம். தமிழ் சினிமாவில் எழுத்துத் துறையில் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் செய்திருக்கும் ஆரூர் தாஸ் அவர்கள் ஏதேனும் படத்தை இயக்கி இருக்கின்றாரா, படம் தயாரித்திருக்கின்றாரா என்று கேட்டால் அவர் தயாரிப்பு பணிகளில் அவர் கவனம் செலுத்தவில்லை. அவர் அந்த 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 முயற்சிக்கே செல்லவில்லை. நல்ல வேளை அவர் அந்த முயற்சிக்கு செல்லவில்லை. ஆனால் ஒரு படத்தை இயக்கி இருக்கின்றார். அந்த படத்தினுடைய பெயர் பெண் என்றால் பெண் என்ற ஒரு வினோதமான தலைப்பு. அந்த தலைப்பில் ஒரு படம் அவர் இயக்கி இருக்கின்றார். படம் சரியாக போகவில்லை. எம்.எஸ். விஸ்வநாதன் இசை, கண்ணதாசன் பாடல்கள் எல்லாம் எழுதியிருப்பார். 3 பாடல்கள், எந்த பாடலும் கேட்கும்படியாகவே இருக்காது. படமும் தோல்வி அடைந்தது அந்த படம். அதன் பிறகு அவர் இயக்குனர் அந்த பிரிவை அவர் தேர்ந்தெடுக்கவில்லை, அதை செல்லவில்லை. அவர் திரைக்கதை வசனம் எழுதுவதுடன் நிறுத்தி கொண்டார். அதனால்தான் இத்தனை சாதனைகளும் அவரால் செய்ய முடிந்தது என்பது ஒரு நீதி. அதுதான் ஒரு உண்மையான செய்தியும் கூட. ஒருவேளை அவர் பட தயாரிப்பு, பட படத்தை இயக்குவது சம்பந்தமாக அவர் கவனம் செலுத்தி இருந்தால் தன்னுடைய திரைக்கதை வசனம் போன்ற துறைகளில் அவர் கவனம் செலுத்தி இருந்திருக்க முடியாது. நிறைய கலைஞர்கள், சினிமாவில் உள்ள கலைஞர்கள் தன்னுடைய துறையை தாண்டி வேறு துறையில் கவனம் செலுத்தியதால் தான் தன்னுடைய மதிப்பை இழந்தார்கள் என்பதை ஆரூர்தாஸ் நிறையவே அவர் தெரிந்து வைத்திருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். 1931இல் பிறந்த ஆரூர்தாஸ் அவர்கள் 1954 சினிமா துறைக்கு வருகின்றார். தன்னுடைய 24வது வயதில் தொடர்ந்து 60 ஆண்டு காலம் சினிமா துறையில் கோலோச்சியிருக்கின்றார் என்பது ஒரு வியப்பிற்குரிய செய்தி. கடைசி வரை அவர் 2012 வரை அவர் திரைக்கதை வசனம் எழுதி வந்திருக்கின்றார். ஆரூர்தாஸ் அவர்கள் தன்னுடைய வயது மூப்பின் காரணமாக 2022 நவம்பர் மாதம் அவர் இந்த மண்ணை விட்டு பிரிந்தார் என்பதுதான் துக்ககரமான செய்தி. நன்றி நேயர்களே. பிறகு ஒரு முறை மீண்டும் நாம் மற்றொரு லெஜெண்டை பற்றி, மற்றொரு பிரபலத்தை பற்றி மற்றொரு வீடியோவை நாம் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.